கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஆரம்பத்திலே துரிதமாக கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது ஒரு ஆசீர்வாதம் நம்ம உடனே கிடைச்சிட்டுனா அது ஒரு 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 காரியம் நமக்கு வந்து ஒரு சுதந்திரம் நமக்கு உடனே கிடைச்சிட்டுனா அது ஆசீர்வாதமாக இருக்காதுன்னு வேதம் சொல்லுது. வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகர் காத்திருந்திருக்காங்க. ஆபிரகாம் காத்திருந்தார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் எல்லாருக்கும் வாழ்க்கையிலுமே ஒரு இது இருக்கும். தாவீது ஆடுதாக இருந்தார், ஆடு மேய்ச்சிருந்தார். அடுத்தது சவுல் விரட்டுறாரு. கொஞ்சம் காலங்கள் வேஸ்ட் ஆகுது. ஆனால் ஒரு காலத்து வரும்போது அது ஆசீர்வாதமாக இருக்குது. எதுவுமே எடுத்த உடனே கிடைக்கிற ஆ சுதந்திரம் ஆசீர்வாதம் பெறாது வேதம் சொல்லுது. ஆனால் கிடைக்கும்போது அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வேளையில் நீங்கள் ஜெபிக்கிற அநேக அநேக ஆண்டுகளாக சில காரியங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். வீடுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம், ஆரோக்கியத்தை ஜெபித்து கொண்டிருக்கலாம், பல ஆண்டுகளாக ஜெபித்து கொண்டிருக்கலாம். அது முதலே கிடச்சிருந்தா அது அவங்க அந்த அதோட இதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இதெல்லாம் ஒரு வீடு மூணு சிம்பிளாக வீடுன்னு கேட்கும்போது வீடு வீட்டில் இருந்தால் ஒரு தெரியும். ஆனால் அது ஒரு வீட்டுக்காக பிரயாசப்பட்டிருப்பீங்க, பல ஆண்டுகளாக கஷ்டப்பட்டுருக்கலாம். அப்போ அது ஒரு வீடுக்கு உதா உதாரணத்துக்கு ஒரு வீடு கிடைக்குதுன்னா அது உங்களுக்கு மகிமையாக சாட்சியாக இருக்கும். இந்த மாதிரி எந்த காலத்திலும் ஜெபித்து பல ஆண்டுகள் ஜெபித்து கொண்டு பிரயாசப்பட்டிருப்பீங்கன்னா அது கிடைக்கும் போது கண்டிப்பாக ஆசீர்வாதம் வரும். அந்த கிடைக்கிறது இந்த வேலையில் கிடைக்க கர்த்தர் கிருபை செய்வார். நம்ம ஜெபிப்போம், கண்டிப்பாக அந்த வேலை கிடைத்த கிருபை செய்வார். அதையும் உங்களை ஆசீர்வாதமாக மகிமையாக இந்த பூமியில் நிலைநிறுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை சீர்படுத்துவோம். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.